அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. இன்று திருக்கச்சி நம்பியை பார்க்க போகிறோம். முந்தைய பார்த்துருப்போம் கொஞ்சம் கொஞ்சம், இப்போது கொஞ்சம் பார்க்க போகிறோம். அவர் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுக்கு ஆளவட்டம் வீசுறது பேர் பெற்றவர். நாட்டு நடப்பையும் பெருமாளுக்கு அப்போது டெய்லி சொல்லுவார். அவர் அந்த கால தர்மபுரி, இந்த கால இது பூவிருந்த மல்லி அப்படிங்கிற ஊர். இப்போது பூவிருந்த மல்லி, அந்த காலம் அது தர்மபுரி இருந்திருக்கு. அது எந்த கிராமத்தில்னா புருஷமங்கலம் அப்படிங்கிற கிராமத்தில் வீரராகவ செட்டியாருக்கும் கமலம்மாள் அப்படிங்கிறவங்களுக்கும் நாலாவது பையனா சௌமிய வருடம் 1009 பிறந்திருக்காரு. அவர் பெரிய செல்வந்தர். வீரராகவ செட்டியார் பெரிய செல்வந்தர், நிறைய சொத்து வச்சுருக்காரு. ஒரு நாள் 4 பிள்ளைகளையும் கூப்பிட்டு, உங்களுக்கு நான் சொத்தை பங்கீடு பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் என்ன தொழில் செய்து அதை பெருக்கிக்கோங்க அப்படின்னு கொடுத்தாரு. மொதல் பிள்ளையும் ரெண்டாவது பிள்ளையும் அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கூப்பிட்டு கேட்டார். 4 பிள்ளைகளையும் கூப்பிட்டு பொருளை என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்குறாரு. மூத்த பிள்ளை வாணியம் செய்து நிறையா பொருள் ஈட்டியிருக்கேன் அப்படின்னு ரெண்டாவது பிள்ளையும் சேர்த்து ரெண்டும் சேர்த்து சொல்லிட்டு, மூணாவது பிள்ளை நான் பாகவத கைங்கரியம் அந்த தொண்டு இப்படிமா செஞ்சுக்கிட்டு இருக்கேன் கோயிலுக்கு அப்படின்னு அது மூணாவது பிள்ளை சொல்லிச்சு. நம்பிட்ட கேட்டால் நானும் பாகவத தொண்டு அந்த பக்தர்கள் பெருமாளுக்கும் பெருமாளை இது பண்ணுற தொண்டர்களுக்கும் பாகவதர்களுக்கும் தொண்டு செய்து நான் அதை செலவழிக்கிறேன் அப்படின்னு சொன்னார் திருக்கச்சி நம்பி. அவருடைய இயற்பெயர் கணேசதாசர் இயற்பெயர். அப்போது சரின்னு அப்பா சந்தோஷப்பட்டுக்கிட்டாரு. ஒரு நாள் அந்த நம்பிகள் தூங்கும் பொழுது கனவுல பெருமாள் வந்து, எனக்கு டெய்லி காலையில் மலர்களை பறித்து மாலையாக தொடுத்து டெய்லி போடுறியா அப்படின்னு கேட்குறாரு கனவுல. நான் செய்த புண்ணியம் ஓகேன்னு சொல்லிட்டாரு. அதிலிருந்து காலையில் அந்த மலர்களை எடுத்து மாலையாக்கி கொண்டு போய் தினந்தோறும் போட்டுவார். ஆனால் ஒரு நாள் பெருமாள், எனக்கு வெப்பமாக இருக்குது, எனக்கு ஆள வட்டம் வீசுறியா அப்படின்னு கேட்டார். உத்தரவு சொல்லிட்டு ஆள வட்டம் வீசுறது விசிறியை வச்சு வீசுவார் பெருமாளுக்கு வெப்பம் தணியட்டும். அதே சமயம் நாட்டு நடப்பெல்லாம் கேட்பார் பெருமாள், என்ன நடக்கு ஏதுன்னா இவர் நாட்டு நடப்பையும் பெருமாளுக்கு சொல்லிக்கிட்டு இருப்பார். இதை ஒரு ஆள் கவனிச்சுக்கிட்டே இருந்தார். இவர் டெய்லி அங்கே பெருமாளோட போகிறார் பேசுகிறாரு அப்படின்னு தெரிஞ்சோம். டெய்லி அவர் இவருடைய காலை அவர் பணிஞ்சு பூஜை செய்வார். அப்படி போகிற நேரம் இவர் பாதத்தை அவர் வணங்கிட்டு இருந்தார். அப்போ ஒரு நாள், ஏன்பா என்னோட பாதத்தில் டெய்லி விழுந்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்க, நீங்கள் டெய்லி பெருமாளோட பேசுகிறீங்க, பெருமாளுக்கு அந்தந்த இதெல்லாம் செய்கிறீங்க, அதனால் உங்களுக்கு வர்ற புண்ணியத்தில் எனக்கு கொஞ்சம் வரும், அதனால் நான் அப்படி செய்கிறேன். ஒரு பெருமாள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டு சொல்லணும், எனக்கு சொர்க்கத்தில் எனக்கு இடம் இருக்கா அப்படின்னு கேட்டு சொல்லுங்கன்னார். சரின்னு இவரும் போய் பெருமாள்கிட்ட அந்த அவர் சொர்க்கத்துக்கு போவாரா அப்படின்னு கேட்குறாரு. சொன்ன உடனே கட்டாயம் அவருக்கு சொர்க்கம்தான், ஏன்னா உன்னுடைய பாதத்தை அவன் டெய்லி வணங்குறான், அதனாலேயே அவன் மோட்சத்துக்கு போவான் அப்படின்னு சொல்லிட்டாரு பெருமாள். அதையும் வந்து இவன்ட்ட உனக்கு கன்ஃபார்மாக மோட்சம் உண்டுன்னு பெருமாள் சொல்லிட்டாரு. சொன்ன உடனே மறுநாள் இவர் நம்மளுக்கு மோட்சம் கிடைக்குமான்னு கேட்க போகிறார்.
அவருக்கு உறுதி, நம்ம காலை பணிகிறவனே மோட்சத்துக்கு போவையில் நமக்கு மோட்சம் கிடைக்காதா அப்படின்னு நம்மளுக்கு உண்டு, அது அவர் வாயால் கேட்கணும் அப்படின்னு ஒரு சின்ன வெயிட்டு தான் வந்து எனக்கு மோட்சத்தில் இடம் இருக்கான்னு கேட்டார். அது உனக்கு கிடையாது, உறுதியாக கிடையாதுன்ட்டார். அப்பயே அவர் ஸ்டன் ஆகிட்டார், விசிறியை கீழே போட்டார். பணியாவது ஒன்றாவது எல்லாம் ஆதாயம் இருக்கு வரைக்கும் தான் போட்டுட்டு, என்ன என்னோட பாதத்தை பணிஞ்சவனுக்கே மோட்சம் கிடைக்குது, எனக்கு இல்லைன்னா நீ பாகவத இது தொண்டு செஞ்சின்னா தான் மோட்சம் உண்டு. நீ என்ன தொண்டு செஞ்சிருக்க? பாகவத பக்தர்களுக்கு என்ன தொண்டு செஞ்சிருக்க? போ ஓடு அப்படின்னு சொன்னவுடனே திருக்கோஷ்டியூர் போகிறாரு. திருக்கோஷ்டியூர் நம்பியை போய் பார்த்து அங்கே மாடு மேய்க்கிறவனாக சேர்றார். டெய்லி மாடுகளை கூட்டு போய் மேய்க்கிறது எப்படிமா மாட்டுக்காரனாக வேலை செய்கிறாரு. அப்போது ஒரு நாள் மழை பெஞ்சது, வீட்டுக்கு வரல. இவர் நம்பி போய் பார்க்குறாரு. அவன் மாட்டு மேலே ஒரு துணியை போட்டு அதுக்கு மேலே இது பண்ணிக்கிட்டு ரொம்ப மாடுகளை பாதுகாத்துக்கிட்டு இருக்கான். இவர் கேட்டார், என்னப்பா இப்படி மழை தண்ணி நேரம் இப்படி நனைஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, இல்லை இந்த மாடுகளுக்கு இது ஜலதோஷம் பிடிச்சிருச்சுன்னா அந்த பாலை நீங்கள் சாப்பிடையில் உங்களுக்கு நோய் வந்துடும், அதனால நான் இப்படி பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால், ஆகா உனக்கு பாகவத பக்தி தான் எவ்வளவு தூரம் இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அப்போ இவனுக்கு விட தெரிஞ்சுக்கிடுச்சு, நம்ம பாகவத இதை செஞ்சிட்டோம் அப்படின்னு. அதுக்கு பிறகு உள்ளதெல்லாம் சொல்லிட்டாரு. நான் இப்படி பெருமாளுக்கு ஆள அவர் இப்படி சொன்னார், அதனால் அங்கே வந்தேன், இப்போ எனக்கு பாகவத் இது கிடச்சிருச்சு, நான் பழையபடி காஞ்சிபுரம் போய் பெருமாளுக்கு ஆளவட்டம் வீச ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி இருக்கையில் அவருக்கு 7:30 வந்துருச்சு. அப்போ சொல்கிறாரு பெருமாள்கிட்ட, எனக்கு 7:30 வந்துருச்சு, என்னை நீயே பாதுகாத்துக்கோ அப்படின்ன உடனே, 7:30 வந்ததுன்னா அது கட்டாயம் இது பண்ணி தான் ஆகணும், ஆனால் உனக்காக 7.5 நாழிகையாச்சும் நீ அதுக்குள்ளே போயிட்டு தான் வரணும் அப்படி சொல்லிட்டாரு. நான் பார்த்து 7.5 நாழினாலும் நீ அந்த சனி இதில் இருக்கணும்னு சொல்லிட்டாரு. சரின்னு இருக்கும் பொழுது ஒரு நாள் பெருமாள் கழுத்தில் இருந்த அந்த ஆரம், தங்க ஆரம் வந்து காணாமல் போயிடுச்சு. காணாமல் போயிடுச்சுன்னா அந்த நம்பி ஒரு ஆள் தான் பெருமாளுக்கு எல்லா கைங்கரியம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ நம்பி தான் எடுத்துட்டாருன்னுட்டு உடனே ஜெயிலில் போட்டாங்க. போட்ட உடனே ஒரு 7.5 நாள் அதுக்கு பிறகு பெருமாள் கழுத்தில் மாலை தெரியுது, தங்க மாலை தெரிஞ்சது. அப்புறம் அது பெருமாள் கழுத்தில் தான் இருக்குது, தெரியாதனமாக நம்பியை நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு சிறையை விட்டு வெளியேற்றுனாங்க. அப்போது பெருமாள் தான் அந்த மாலையை காணாமாக்குறது மாதிரி மறைச்சி அப்புறம் கிடைக்கிற மாதிரி காமிச்சு இது பண்ணிட்டாரு பெருமாள் அப்படின்னு. இதுதான் திருக்கச்சி நம்பியோட இது. படிக்கையில் சந்தோஷமாக தான் இருந்தது. நன்றி நேயர்களே.